குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஜம்மு காஷ்மீர் சட்டசபை தேர்தல் முடிவுகளுடன் பல சர்ப்ரைஸ்களும் வெளிவந்திருக்கிறது. மெஹபூபா முப்தி தலைமையிலான மக்கள் ஜனநாயக கட்சி யாருமே எதிர்பாராத அளவுக்கு படுதோல்வியை சந்தித்துள்ளது. 2014 சட்டசபை தேர்தலில் 28 இடங்களை மக்கள் ஜனநாயக கட்சி கைப்பற்றியிருந்தது. ஆனால் இம்முறை வெறும் 3 இடங்களில் மட்டுமே அக்கட்சியால் வெற்றி பெற முடிந்தது. மக்கள் ஜனநாயக கட்சி கோட்டை விட்ட சீட்டுகளை அப்படியே அள்ளியது ஒமர் அப்துல்லாவின் தேசிய மாநாட்டு கட்சி. 2014 15 சீட்டை வென்ற தேசிய மாநாட்டு கட்சி இம்முறை 42 சீட்டுகளை வென்றுள்ளது. அதேபோல 2014 தேர்தலை ஒப்பிடும்போது பாரதிய ஜனதாவின் கணக்கும் சற்றே அதிகரித்துள்ளது. 2014 25 இடங்களில் வென்ற பாரதிய ஜனதா பிரதமர் மோடியின் பாப்புலாரிட்டியால் கூடுதலாக 4 இடங்களை கைப்பற்றியுள்ளது. 2014 12 வெற்றி பெற்ற Congress 6 தொகுதிகளை பறிகொடுத்திருந்தது. ஆனால் எல்லோருக்கும் மிகப்பெரிய ஷாக்கை கொடுத்தது ஆம் ஆத்மி கட்சிதான். அக்கட்சி ஜம்மு காஷ்மீர் சட்டசபையில் தன் கணக்கை துவங்கியுள்ளது. ஆம், ஜம்முவில் உள்ள தோடா தொகுதியில் ஆம் ஆத்மி கட்சி வேட்பாளர் MehrajMalik வெற்றி பெற்றுள்ளார். பாரதிய ஜனதா வேட்பாளர் சுஜய் சிங் ராணாவை 4470 ஓட்டு வித்தியாசத்தில் வீழ்த்தியுள்ளார். MehrajMalik 22,944 ஓட்டு வாங்கி வாகை சூடினார். கஜய் சிங் ராணாவுக்கு 18,174 ஓட்டும், தேசிய மாநாட்டு கட்சி வேட்பாளர் காலித் நஜீபுக்கு 12,975 ஓட்டுகளும் கிடைத்தது. 2014 சட்டசபை தேர்தலில் தோடா தொகுதியில் பாரதிய ஜனதா வெற்றி பெற்றிருந்தது. ஆம் ஆத்மியின் வெற்றி பாரதிய ஜனதாவுக்கு கடும் அதிர்ச்சியை அளித்துள்ளது. 1962ஆம் ஆண்டு முதல் தோடாவில் மாறி மாறி வெற்றி பெற்று வந்த Congress, தேசிய மாநாட்டு கட்சியும் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கின்றன. தோடா தொகுதியில்தான் பிரதமர் மோடி இம்முறை தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கினார். 40 ஆண்டுகளுக்கு பிறகு தோடாவுக்கு சென்ற பிரதமர் என்ற சிறப்பும் மோடிக்கு கிடைத்தது. ஆனால் தொகுதியை பாரதிய ஜனதாவிடமிருந்து ஆம் ஆத்மி தட்டி பறித்தது. ஹரியானாவில் மிகுந்த எதிர்பார்ப்புடன் 89 சீட்டுகளில் களமிறங்கிய ஆம் ஆத்மிக்கு ஒரு சீட் கூட கிடைக்கவில்லை. ஆனால் ஜம்மு காஷ்மீரில் ஆம் ஆத்மி கணக்கை துவங்கி இருப்பது அக்கட்சியினருக்கு மிகப்பெரிய ஆறுதலாக அமைந்தது. வெற்றி வேட்பாளர் மெஹராஜ் மாலிக்கை கட்சித் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் வாழ்த்தியுள்ளார். பாரதிய ஜனதாவை வீழ்த்தி வெற்றி பெற்றது மிகப்பெரிய சாதனை என மாலிக்கை கெஜ்ரிவால் பாராட்டினார். ஹரியானாவில் ஓவர் கான்பிடென்ட்டாக இருந்துவிட்டோம், அது நமக்கு படிப்பினை எனவும் கெஜ்ரிவால் சொன்னார்.